Suriya Vetrimaaran இணையும் வாடிவாசல் படம் தொடர்ந்து தள்ளி போய் கொண்டேதான் இருக்கிறது. இருவருமே தங்களினுடைய அடுத்தடுத்த படங்கள்ல பிஸியா இருக்கிறார்கள். இதனால் வாடிவாசல் படம் டிராப் ஆகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில இந்த படம் குறித்து வெற்றிமாறன் பகிர்ந்துள்ள தகவல் ரசிகர்கள் மத்தியில இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. வெற்றிமாறன் சூர்யா கூட்டணியில உருவாவதாக அறிவிக்கப்பட்ட படம் தான் வாடிவாசல். கடந்த சில வருடங்களுக்கு முன்பாகவே இந்த படம் குறித்த அறிவிப்பு வெளியானாலும் இன்னமும் வாடிவாசல் துவங்காமல் இருக்கிறது. இதனால் இந்த படம் டிராப் ஆகிவிட்டதாக கூறப்பட்டு வருகிறது. தமிழ் சினிமால பெயருக்கு ஏற்றாற்போல் தொடர் வெற்றி படங்களை கொடுத்து வருகிறார் வெற்றிமாறன். அத்தோடு பல முன்னணி நடிகர்களும் இவருடைய இயக்கத்துல நடிக்க ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இதனிடையேதான் முதன்முறையாக சூர்யா வெற்றிமாறன் இருவருமே வாடிவாசலில் இணைந்தார்கள். இதனால் இந்த படம் மீது ரசிகர்களுக்கு எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு எழுந்தது. வெற்றிமாறன் நீண்ட காலமாக விடுதலை படம் தொடர்பான வேலைகள்ல பிஸியாக இருக்கிறார். ஆரம்பத்துல இந்த படத்தை முதல் பாகமாக இயக்கும் முடிவில் தான் துவங்கினார் வெற்றிமாறன். ஆனால் போக போக படம் இரண்டு பாகங்களாக மாறியிருக்கிறது. இந்த படத்துல நடிகர் சூரியை கதையின் நாயகனாக்கிய வெற்றிமாறன் விஜய் சேதுபதியை வாத்தியார் என முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்க வைத்தார். எளிய மக்கள் மீது அதிகார வர்க்கம் நடத்தும் வன்முறை வெறியாட்டத்தையும் அதற்கு எதிராக நடக்கும் புரட்சியுமாக விடுதலை முதல் பாகம் வெளியாகி அமோக வரவேற்பினை பெற்றது. இதனை அடுத்து இரண்டாம் பாகத்தை இயக்கும் வேலைகள்ல இறங்கியிருக்கிறார். முதல் பாகம் ரிலீஸ் ஆகி ஒரு வருடம் கடந்திருந்தாலும் இன்னமும் இரண்டாம் பாகத்தை இயக்கி வருகிறார். இதனிடையே தான் வெற்றிமாறன் இயக்கத்துல சூர்யா நடிக்கவிருப்பதாக அறிவிக்கப்பட்ட வாடிவாசல் படம் டிராப் என்ற செய்தி இணையத்துல தீயாய் பரவியது. அத்தோடு சூர்யாவுக்கு பதிலா தனுஷ் அல்லது சூரியை வைத்து இந்த படத்தை வெற்றிமாறன் இயக்கப் போவதாகவும் கூறப்பட்டது. இதனால் சூர்யா ரசிகர்கள் கடும் அப்செட் ஆனார்கள். இந்த நிலையில விருது விழா ஒன்றுல பங்கேற்றுள்ள இயக்குனர் வெற்றிமாறன் வாடிவாசல் படம் கண்டிப்பாக துவங்கும் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். விடுதலை பார்ட் 2விற்கு பின்பாக இந்த படம் துவங்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதனால் வாடிவாசல் டிராப் ஆவதற்கோ சூர்யா இந்த படத்திலிருந்து விலகுவதற்கோ வாய்ப்பே இல்லை என்பது உறுதியாகி இருக்கிறது. சூர்யா வெற்றிமாறன் இணையும் வாடிவாசல் படம் தொடர்ந்து தள்ளி போய் கொண்டேதான் இருக்கிறது. இருவருமே தங்களினுடைய அடுத்தடுத்த படங்கள்ல பிஸியா இருக்கிறார்கள். இதனால் வாடிவாசல் படம் டிராப் ஆகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில இந்த படம் குறித்து வெற்றிமாறன் பகிர்ந்துள்ள தகவல் ரசிகர்கள் மத்தியில இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. வெற்றிமாறன் சூர்யா கூட்டணியில உருவாவதாக அறிவிக்கப்பட்ட படம் தான் வாடிவாசல். கடந்த சில வருடங்களுக்கு முன்பாகவே இந்த படம் குறித்த அறிவிப்பு வெளியானாலும் இன்னமும் வாடிவாசல் துவங்காமல் இருக்கிறது. இதனால் இந்த படம் டிராப் ஆகிவிட்டதாக கூறப்பட்டு வருகிறது. தமிழ் சினிமால பெயருக்கு ஏற்றாற்போல் தொடர் வெற்றி படங்களை கொடுத்து வருகிறார் வெற்றிமாறன். அத்தோடு பல முன்னணி நடிகர்களும் இவருடைய இயக்கத்துல நடிக்க ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இதனிடையேதான் முதன்முறையாக சூர்யா வெற்றிமாறன் இருவருமே வாடிவாசலில் இணைந்தார்கள். இதனால் இந்த படம் மீது ரசிகர்களுக்கு எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு எழுந்தது. வெற்றிமாறன் நீண்ட காலமாக விடுதலை படம் தொடர்பான வேலைகள்ல பிஸியாக இருக்கிறார். ஆரம்பத்துல இந்த படத்தை முதல் பாகமாக இயக்கும் முடிவில் தான் துவங்கினார் வெற்றிமாறன். ஆனால் போக போக படம் இரண்டு பாகங்களாக மாறியிருக்கிறது. இந்த படத்துல நடிகர் சூரியை கதையின் நாயகனாக்கிய வெற்றிமாறன் விஜய் சேதுபதியை வாத்தியார் என முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்க வைத்தார். எளிய மக்கள் மீது அதிகார வர்க்கம் நடத்தும் வன்முறை வெறியாட்டத்தையும் அதற்கு எதிராக நடக்கும் புரட்சியுமாக விடுதலை முதல் பாகம் வெளியாகி அமோக வரவேற்பினை பெற்றது. இதனை அடுத்து இரண்டாம் பாகத்தை இயக்கும் வேலைகள்ல இறங்கியிருக்கிறார். முதல் பாகம் ரிலீஸ் ஆகி ஒரு வருடம் கடந்திருந்தாலும் இன்னமும் இரண்டாம் பாகத்தை இயக்கி வருகிறார். இதனிடையே தான் வெற்றிமாறன் இயக்கத்துல சூர்யா நடிக்கவிருப்பதாக அறிவிக்கப்பட்ட வாடிவாசல் படம் டிராப் என்ற செய்தி இணையத்துல தீயாய் பரவியது. அத்தோடு சூர்யாவுக்கு பதிலா தனுஷ் அல்லது சூரியை வைத்து இந்த படத்தை வெற்றிமாறன் இயக்கப் போவதாகவும் கூறப்பட்டது. இதனால் சூர்யா ரசிகர்கள் கடும் அப்செட் ஆனார்கள். இந்த நிலையில விருது விழா ஒன்றுல பங்கேற்றுள்ள இயக்குனர் வெற்றிமாறன் வாடிவாசல் படம் கண்டிப்பாக துவங்கும் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். விடுதலை பார்ட் 2விற்கு பின்பாக இந்த படம் துவங்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதனால் வாடிவாசல் டிராப் ஆவதற்கோ சூர்யா இந்த படத்திலிருந்து விலகுவதற்கோ வாய்ப்பே இல்லை என்பது உறுதியாகி இருக்கிறது.